Hi friends, welcome to SelVlog. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம கார்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டோர்ஸை வந்துட்டு க்ளோஸ் பண்ணும்போது ஏன் ப்ராப்பராக க்ளோஸ் ஆக மாட்டேங்குது? விண்டோஸ் ஃபுல்லாக க்ளோஸாக இருக்கும்போது நம்ம க்ளோஸ் பண்ணால் ப்ராப்பராக க்ளோஸ் ஆக மாட்டேங்குது. அதுவே விண்டோ லைட்டாக கீழே இறக்கி வச்சுட்டு க்ளோஸ் பண்ணால் ப்ராப்பராக க்ளோஸ் ஆகுது. அதுக்கான காரணம் என்னன்னு என்னைக்காவது நீங்கள் யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? ஆனால் ஒரு காரணம் இருக்குங்க. காரில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டோர்ஸை வந்துட்டு விண்டோஸ் வந்து க்ளோஸில் இருக்கும்போது க்ளோஸ் பண்ணும்போது உள்ளே வந்துட்டு ஒரு ப்ரெஷர் கிரியேட் ஆகும். அந்த ப்ரெஷர் வந்து கார்லேருந்து வெளியில் போகணும். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லா கார்ஸ்லேயும் அந்த டிசைன் கரெக்டாக ப்ராப்பராக பண்ணியிருப்பாங்களா அப்படின்னு கேட்டால் கேள்விக்குறி தான். பட் ஆனால் நம்ம என்னுடைய கார் நேனோவில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ப்ரெஷர் வெளியே போகிறதுக்கு ஒரு சூப்பராக வந்துட்டு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. நேனோ கார் நிறைய பேர் சீப்பான கார் ஆட்டோ மாதிரி இருக்குது அப்படின்லாம் கிண்டல் அடிச்சிருக்கலாம். பட் என்ன கிண்டல் அடிச்சிருந்தாலும் இன்ஜினியரிங் படி பார்க்கும்போது அந்த காரை உண்மையிலேயே சூப்பராக டிசைன் பண்ணியிருக்காங்க. நம்ம டோர்ஸை வந்து க்ளோஸ் பண்ணால் என்னோட காரில் ப்ராப்பராக க்ளோஸ் ஆயிருங்க. க்ளோஸ் பண்ணால் இப்படி போய் அந்த பாதியாக க்ளோஸ் ஆகி நிற்கிறது, அந்த டோர் வந்து ப்ராப்பராக க்ளோஸ் ஆகாமல் இருக்கும். நிறைய கார்லாம் பார்த்தீங்கன்னா டிரைவிங் நம்ம போயிட்டு இருப்போம், யாராவது ஒருத்தர் வந்து சொல்லுவாங்க இந்த டோர் கரெக்டாக க்ளோஸ் ஆகலைங்க, நீங்கள் க்ளோஸ் பண்ணிட்டு போங்க, இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி நம்ம இன்ஜினியரிங் ப்ராப்பராக பண்ணாத கார்ஸில் வந்து அந்த டோர்ஸ் வந்து ஒழுக்கமாக க்ளோஸ் ஆகாது. ஒரு சில டோர்ஸ்லாம் நம்ம இழுத்து அடிச்சா தான் க்ளோஸே ஆகும். அதுக்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஏர் ப்ரெஷர் ப்ராப்பராக வெளியில் போகிறதுக்கு அவங்க செய்யாமல் விட்டுருக்கிறது தாங்க காரணம். அந்த ஏர் ப்ரெஷர் ப்ராப்பராக வெளியில் போகணும். இல்லைன்னா நம்ம அந்த மாதிரி அடிக்கும் போது கரெக்டாக ப்ராப்பராக க்ளோஸ் ஆகாத டோர்ஸை நீங்கள் லைட்டாக விண்டோ கீழே இறக்கி நீங்கள் அடிச்சு பாருங்க, அந்த விண்டோவோட கேப் வழியாக அந்த காற்று வெளியே போயிடும். இதுதாங்க ரீசன். இப்போ நான் காட்டுறேன் பாருங்க இந்த வீடியோவில். இப்போ நான் என்னோட காரில் இந்த ஏர் வெண்ட் இருக்கிற இடத்த வந்து நான் காட்டுறேன் பாருங்க. மோஸ்ட்லி எல்லா கார்ஸ்லையும் டிக்கி இருக்கிற ஏரியா கிட்ட தாங்க இருக்கும். நம்ம ஓல்டு டாடா சுமோ அந்த மாதிரி ஒரு எம்பிவி, ஆக்சுவலி அது எஸ்யூவி, நம்ம அந்த மாதிரி பெரிய வண்டிகள்ல வந்து பார்த்தீங்கன்னா டாடா சுமோ மாதிரி ஒரு 10 பேர் போகக்கூடிய வண்டியில வந்து பார்த்தோம்னா பின்னாடி வந்து ஒரு சின்னதாக ஒரு பிளாஸ்டிக்ல ஒரு வெண்ட் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதாவது ஒரு காற்று வந்து வெளியே போறது, ஆக்சுவலி நம்ம காற்று உள்ள போறதுக்குன்னு நினைச்சிட்டு இருப்போம், ஆக்சுவலி காற்று வெளியில போறதுக்கு. என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா நம்ம டோர்ஸை க்ளோஸ் பண்ணும்போது இன்டீரியர்ல இருந்து ஒரு சின்ன ஃபிளாப் இருக்கும். அந்த ஃபிளாப் வந்து இப்படி நகர்ந்துக்கும், காற்று வெளியே போனது அது திருப்பி வந்து பழைய பொசிஷன்ல நின்றும். ஏன்னா வெளியில இருந்து எந்த ஒரு இன்செக்ட்ஸும் உள்ள வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அப்படி கொடுத்துருப்பாங்க. இப்போ நான் காட்டுறேன் பாருங்க, என்னுடைய டோர்ஸ்ல இப்போ நான் கை வச்சு அமுத்தியே காட்டுறேன். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த கேப் வந்து உங்களுக்கு தெரியும். நம்ம டோரை வந்து க்ளோஸ் பண்ணும்போது அந்த காற்று இந்த வழியா வெளியே போயிடுதுங்க. இது எத்தனை பேர் நோட்டீஸ் பண்ணிருக்கீங்க? உங்களுக்கு இந்த இன்ஃபர்மேஷன் இன்னைக்கு தான் தெரியும், இப்படி ஒரு இன்ஃபர்மேஷன் இருக்கிறதே நான் இன்னைக்கு தான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னா நம்ம வீடியோக்கு மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு கமெண்ட்டும் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி நிறைய வீடியோஸ் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்குங்க.